புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
திண்டிவனத்தில் நகராட்சி சார்பில் கட்டப்பட்ட எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தற்காலிக பாலம் இடிந்ததை கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பிரச்சார பிரிவு சார்பாக திண்டிவனம் நகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மூன்று மாதங்களுக்கு முன்பு திண்டிவனம் நகரில் நாகலாபுரம் மற்றும் நல்லியங்கோடான் நகரை இணைக்கும் பாலமானது ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டது. இந்த பாலம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழை வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனை கண்டித்து பிஜேபி பிரச்சார பிரிவின் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் தினேஷ்குமார் கண்டன உரை ஆற்றினார். பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் பாலாஜி, திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியின் அமைப்பாளர் எத்திராஜ், பிரச்சார பிரிவின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாநில வழக்கறிஞர் பிரிவு ஆர் ஆர் கே செந்தில், விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் ராஜா, ஐடி பிரிவு மாவட்ட தலைவர் செந்தில், பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர்கள் சுகுமார், முரளி சுதாகர், பிரபாகரன், தண்டபாணி, தமிழ்ச்செல்வன், மேலும் பிரச்சார பிரிவு ஒன்றிய தலைவர்கள் ஜம்புலிங்கம், முருகன், கங்காதரன், சரவணன் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கண்டன உரையாற்றி திமுக அரசுக்கு எதிராகவும் திண்டிவனம் நகராட்சிக்கு எதிராகவும் கோஷம் எழுப்பினர்.
இணைக்க இந்த இரண்டு பகுதியை இணைக்கக்கூடிய அந்த பாலம், அந்த பாலம் எப்படி இருக்குன்னா மொத்தம் ஒரு இருபது அடியில இருந்து முப்பது அடி தான் அந்த பாலத்துடைய மொத்த குறுக்கு அகலம். சோ இந்த பாலத்தை அதற்கு முன்னாக பெஞ்சிமன் புயல் வரும்போது அடித்து செல்லப்பட்ட அந்த மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதுனால அந்த காலகட்டத்தில் போர்க்கால அடிப்படையில் அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போதைக்கு இருந்த தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரடியாக பார்வையிட்டு அந்த பகுதி மக்களுக்கு ஆறுதல் கூறி, அந்த வெள்ளத்தால் சூழ்ந்த அந்த பகுதி மக்களை வந்து ஆறுதல் கூறிவிட்டு, அதை தொடர்ந்து துணை முதல்வர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து, அதை தொடர்ந்து இந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் வந்து அந்த பகுதியை, அந்த பாலத்தை பார்வையிட்டு போர்க்கால அடிப்படையில் சரி செய்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த பகுதி மக்களுக்கு அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்துட்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாலம், இந்த பாலம் எப்படி கட்டியிருக்க வேண்டும்? நல்லா ஸ்ட்ராங்கா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது ஆண்டுகள் தாக்கு பிடிக்கிற மாதிரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருசக்கர வாகனங்களாகட்டும், பாதசாரிகளாகட்டும், மூன்று சக்கர வாகனங்களாகட்டும், நான்கு சக்கர கனரகன்று அனைத்து தர வாகனங்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில அந்த பாலத்தை கட்டியிருக்கணும். சிஎம் பார்த்த ஒரு பாலம் எப்படி கட்டப்பட்டது தெரியுங்களா? இது மாதிரி தண்ணி நிக்கிறதுல நம்ம மேஸ்திரிங்க வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் விட்டுனா ஒரு விஷயம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு அஞ்சு பாண்டு மணல் கலப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும், ஒரு உதிரித்தன்மமா இருக்கும். அது மாதிரி மணலால் கூட கட்டாத ஹாலோ பிளாக்லயும் இந்த சாதாரண தரம் குறைந்த சிமெண்டாலையும் பயன்படுத்தி சும்மா ரெண்டே ரெண்டு பாலம் இந்த சின்ன பைப்பை மட்டும் சொருகிட்டு போட்டு மண்ணை மூடிட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி திண்டிவனம் நகர்ல பெஞ்ச அந்த மழையில கரெக்டா ரெண்டு அடி தண்ணி தாங்க அந்த காவாயில போயிட்டு இருக்குது. ரெண்டே அடி தண்ணி போனதுக்கு அந்த பாலம் பார்த்தீங்கன்னு சொன்னா அடிச்சுக்கிட்டே போயிடுச்சு. அது இப்ப இந்த அடிச்சுட்டு போனதை விளைவு பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு. எல்லாரும் மாதிரியும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களால கடந்து போக முடியல. ஏன்னா இங்க கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, கூட்டணியில் ஆதாயம் தேடிக்கொண்டு அவர்களுக்காக வாயை ஊமையாக வைத்துக் கொண்டு ஓட்டு அரசியலுக்காகவும் சீட்டு அரசியலுக்காகவும் இங்க பல பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமைதி காத்துட்டு இருக்காங்க.